வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் தினந்தோறும் பஞ்சாங்க பதிவானது அனைவருக்கும் எப்படி பதிவிடப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளதோ அதன் பிரகாரம் நமது சேனலிலே தினந்தோறும் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே தாங்கள் அனைவருக்கும் பதிவிடுகின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்பது இரண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பன்னிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ பிரதமை திதியானது பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று பிரதமை திதியை பற்றிய வீடியோ பதிவான பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அதன் பிரகாரம் அதை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் வியாழக்கிழமை அன்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி வைசாக மாதம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்பது இரண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் பன்னிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரியோதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணி, ருது வசந்த ருது. மாசமானது வைசாக மாசே, வைகாசி மாதம் ரிஷப மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை.
திதியானது ஜேஷ்ட பகுல பிரதம்யாம் பிரதமை திதி இருபத்தி இரண்டு நாழிகை இருபத்தி ஒன்பது வினாடி பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு துதியாம் துதியை திதி. சிரார்த்த திதியானது அதிதி திதி. இந்த அதிதிதியை பற்றி தினசரி பஞ்சாங்க பதிவிலே முதலாவதாக பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அதை பார்த்து கொண்டு அனைவரும் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சரார்த்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷபமாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அதிதி திதி. அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அதிதி திதி. இன்றைய வாசரமானது குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது மூலா நட்சத்திரம். மூலம் நட்சத்திரம் நாற்பத்தி ஓரு நாழிகை முப்பத்தி நான்கு வினாடி இரவு பத்து மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை. அதன் பிறகு பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே வைகாசி மாதத்தில், அதாவது வைகாசி மாதத்தில் மூலம் நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மையன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய ராகு காலமானது, இன்றைய விசேஷமானது எதுவும் இல்லை, ஒரு விசேஷமும் கிடையாது இன்றைக்கி. ஏன்னா பிரதம திதி இருக்கிறதுனால. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. குளிகை காலமானது எட்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் பத்து மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்றைய காலை முதல் பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதமை திதி நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். இன்றைய சந்திராஷ்டமம் கார்த்திகை நட்சத்திரம், அதாவது கிருத்திகா கிருத்திகை நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். கார்த்திகை நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி பதினோரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம்.
கார்த்திகை நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி பதினோரு நிமிடம் முதல் இரவு பத்து மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. ததாஸ்துனாக்க எல்லோரும் அப்படியே ஆகட்டும் என்று அர்த்தம். எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட சசந்தான பாகத்தோ பாக்கியத்தோட பிரமாதமாக சௌக்கியமாக இருங்கோ.